சாமி தெரியும்.
யாவையுமாய் அல்லையுமாய்
அப்படியே முன்னால.
புண்ணியனே காக்கும் என் காவலனே.
சொல்லுக்கு அரியானை சொல்லி திருப்படிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின்.
போற்றி, பெண்பிள்ளை மண்டினுள் நாடி போற்றி, இங்கனக்காரமுருகானாய் போற்றி, அண்ணாமலை போற்றி, கண்ணாரமுதகடலே போற்றி, நாடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய மகாதேவாய நமகா. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய.
அழகி அழகி வளைய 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 வளைய.
நமச்சிவாயா.
சீரோடு தேரோடும் சிங்கார மதுரையிலே நாயகியின் நாமம் சொல்லி நடக்குதம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா. சீரோடு தேரோடும் சிங்கார மதுரையிலே நாயகியின் நாமம் சொல்லி நடக்குதம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா. சித்திரையில் திருவிழா, ஊரெங்கும் பெருவிழா. அனுதினம் அன்னையவள் ஆனந்த தரிசனம்தான். சித்திரையில் திருவிழா, ஊரெங்கும் பெருவிழா. அனுதினம் அன்னையவள் ஆனந்த தரிசனம்தான். பாங்காக பட்டாபிஷேகம், என் திசையும் திக்கு விஜயம். பாங்காக பட்டாபிஷேகம், என் திசையும் திக்கு விஜயம். முத்திரை பதிப்பது போலே மீனாட்சி திருக்கல்யாணம். அன்னையும் ஈஸ்வரும் தேரேறி ஆனந்த வீதியுலா. கேட்டவர்க்கும் பார்த்தவர்க்கும் நாள்தோறும் கோடி கோடி புண்ணியமம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா.
வைகாசி வசந்த விழா, அணியிலே ஊஞ்சல் விழா, ஆடிமுளை கொட்டினிலே ஆடி வீதி தரிசனம்தான். வைகாசி வசந்த விழா, அணியிலே ஊஞ்சல் விழா, ஆடிமுளை கொட்டினிலே ஆடி வீதி தரிசனம்தான். ஐயனுக்கு பட்டாபிஷேகம் தினம் தினமே திருவிளையாடல் ஆனந்தம். ஆவணியில் கொலுவிருக்கும் புரட்டாசி, ஐப்பசியில் கோலாட்டம், கார்த்திகையில் தீப விழா. கொடுத்து வைக்க வேண்டும் அம்மா அன்னை அவள் திருக்கோலம் காண்பதற்கே. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா. மாதங்களில் மார்கழி மகத்தான காப்பு விழா, திருவாதிரை நாளில் ஆருத்ரா தரிசனம்தான். தை மாசம் பொங்கலிலே தெப்பத்திலே உற்சவம்தான். மாசி மாதம் தீர்த்தமாடி பஞ்சமூர்த்தி உற்சவங்கள். அங்குனியில் செங்கோலும் வழங்கிடவே வரும் விழா. பரவச அனுபவத்தில் பக்தர்களின் உள்ளம் பொங்கி பெருகும் அம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா. சீரோடு தேரோடும் சிங்கார மதுரையிலே நாயகியின் நாமம் சொல்லி நடக்குதம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா. நாயகியின் நாமம் சொல்லி நடக்குதம்மா. நாள்தோறும் உற்சவங்கள் இனிக்குதம்மா.
கபிலா.